ஏன் ப்ரோ இவ்வளோ வேகம்? சொல்லுங்க ப்ரோ. தேவையில்லாம உங்களுக்கும் ஆபத்து, மற்றவங்களுக்கும் ஆபத்து. கொஞ்சம் பார்த்து போங்க ப்ரோ. அதெல்லாம் பார்த்துக்கலாம் ப்ரோ. அப்படியே இவ்வளோ வேகமாக போனீங்கன்னா லைசன்ஸ் எல்லாம் கேன்சல் பண்ணிட போறாங்க ப்ரோ. பார்த்து ப்ரோ. ம்.
ஹே காய்ஸ், ஸோ எல்லாருக்குமே வணக்கம். எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கான வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி IPL movie பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு நவம்பர் டுவெண்ட்டி எயிட். பட் நம்ம வந்து ஃபஸ்ட் ஷோ பார்த்தீங்கன்னா நம்மளால் போக முடியல, first day first show. So அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நைட் ஷோ போயிட்டுருக்கோம். எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நீங்களே பார்க்கலாம். படம் எப்படி இருக்குது என்ன அப்படின்றது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் போகிறேன். நம்மளுடைய யூடியூப் கம்யூனிட்டியில் இருந்து ஒரு பர்சன் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அடிபட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி வர்றதுன்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதுவும் வாசனுக்கெல்லாம் சொல்லவே வேணாம், அவன் எந்த அளவுக்கு அடிபட்டிருக்கான் அப்படின்றது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்தே நான் பார்க்குறேன். யூடியூப் கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். ஸோ அவன் எவ்வளோ ஸ்ட்ரகிளை வந்து ஃபேஸ் பண்ணி வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எந்த அளவுக்கு ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணுறானோ அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா முன்னேற முடியுன்றதுக்கு அவன் ஒரு உதாரணம். ஏன் அப்படின்னா, ஒரு விதையை நம்ம மண்ணுக்குள்ளே முளைக்கி அந்த விதை வந்து மண்ணை விட்டு பொழந்துக்கிட்டு வெளியே வரணும். ஸோ அந்த மண்ணு கூட அதை வந்து சண்டை போடணும், எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அந்த மாதிரி வாசன் அந்த மண்ணுக்குள்ளே பார்த்தீங்கன்னா புதஞ்சிருந்து அவ்வளோ வலிகளை தாங்கி வேர் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கீழே ஊனி மேலே வந்திருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ அவனுக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த படத்துக்கே போகிறோம். ஸோ இது வந்து ரேஸ் கோர்ஸ், நம்ம ரேஸ் கோர்ஸ் தான் வந்திருக்கோம். ஸோ ரேஸ் கோர்ஸ் வந்தப்பே தெரியும் எந்த தேட்டருக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். எஸ், ஆப்வியஸாக கேஜி சினிமாஸுக்கு தான் பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டுருக்கோம். ஸோ படம் எப்படி இருக்குது என்ன ஏது அப்படின்றது பார்த்தீங்கன்னா படம் முடிஞ்சு வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பேக்கெட்டா எப்படி ப்ரோ?
அதுல இருந்து அன்னபூர்ணா தாண்டோன்னு ஃபர்ஸ்ட்
ஃபஸ்ட் லெஃப்டா? Okay bro.
Left, அதுல இருந்து அன்னபூர்ணா தாண்டி left.
Ah okay bro. So cinema தேட்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஐபிஎலோட ஸ்க்ரீன் பார்க்கும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன் அப்படின்னா நிறைய படங்களோட அந்த பேனர்ஸை பார்த்துருப்போம். பட் இப்படி ஒரு பர்சனோட பேனரை பார்க்க பார்க்குறோம் அப்படின்றது ஒரு பெரிய சந்தோஷம்தான். நம்ம எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் தாண்டி நம்ம யாருக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம் இல்லை.
ஸோ Vasan T T F Vasan அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். யூடியூப் கம்யூனிட்டியை தாண்டி பைக்கர்ஸ், முதல்ல பார்த்தீங்கன்னா பைக் bikers பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியும். அவனோட படத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். படம் பார்த்து முடிச்சுட்டு ஸோ அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நான் கண்டினியூஸாக கொடுக்க பார்க்குறேன். ஸோ ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி ஃப்ரைடே ஈவினிங்ன்றதுனால எவ்வளோ கூட்டம் பாருங்கள். நான் இது ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பைக்கு தான். ஸோ இந்த பக்கம் எந்த அளவுக்கு ஸோ இந்த தேட்டருக்குள்ளே வந்தாச்சுங்க. டைம் என்ன ஆச்சுன்னு தெரியல, டைம் பார்க்கணும். ஸோ டென் டுவெண்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா மூவி. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போகணும். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். Screen seven screen seven I P L படம் முடிஞ்சுது. சீக்கிரம் படம் வந்து சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. படம் வந்து பார்க்கலாங்க. ஸோ குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா ஒரு சினிமா பேக்ரவுண்டு இல்லாத ஒரு பர்சன், ஒரு பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் சினிமா நடிக்கிறதில்ல. ஸோ ஒரு குறையும் சொல்ல முடியாதுங்க. ஓகே தான், இந்த அளவுக்கு நடிச்சிருக்கிறதே பெரிய விஷயம் தான். பட் கொஞ்சம் லேக் ஆகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பஸ் ஆனஸ்டாக ரிவ்யூ வந்து நாம் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா நம்ம யூடியூப் கம்யூனிட்டி அப்படின்றதுக்காண்டி பார்த்தீங்கன்னா எதுவும் மிகப்படுத்தி சொல்ல முடியாது. பஸ் ஆனஸ்டாக சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் லேக் ஆன மாதிரி இருந்தது. பட் படம் வந்து ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணி பாருங்கள். ப்ராக்டிக்கலாக இந்த படம் வந்து உண்மையாகவே நம்ம நாட்டுக்குள்ளே இப்போ நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் தாங்க. ஏன்னா இதை வந்து ஒரு விசாரணை கூடயோ இல்லை வேறு படத்து கூடயோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து விசாரணையில் நீங்கள் கம்பேர் பண்ணால் கூட இது ஒரு தனி பாட்டை தான் நம்ம பார்த்தாகணும். ஏன் அப்படின்னா இது இப்போவும் இன்றைக்கும் இப்போ இந்த செகண்டை கூட இந்த விஷயம் நம்ம நாட்டில், முக்கியமாக நம்ம தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான்.
ஏன்னா இது நடக்காது அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா என்னுடைய பர்சனலில் நானே பார்த்துருக்கேன் இந்த மாதிரி லாக்அப் டெத்து பார்த்ததில்ல. பட் பொய்யா ஒரு கேஸை வந்து ஜோடித்து அதை வந்து சம்மந்தமே இல்லாத ஒரு ஆள் மேலே வந்து போடக்கூடிய ஒரு விஷயம் வந்து நானே என் கண் கூட நான் வந்து பார்த்துருக்கேன். ஸோ அது வந்து ரொம்ப கனெக்ட் ஆச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு நல்ல டைலாக் ஒன்று இருக்குது. ஏன்னா இந்த சட்டம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா இல்லாதவங்களுக்கு மட்டும்தான், பணம் இருக்கக்கூடிய யாருக்கும் பார்த்திங்கன்னா இந்த சட்டம் வந்து செல்லாது அப்படின்றதும் பார்த்திங்கன்னா ஒரு உண்மையான விஷயம்தான். ஸோ இப்போவும் நம்ம சிக்னலில் ரெட் சிக்னல் போட்டால் நின்று போகக்கூடிய ஆட்கள் தான் நம்ம. அதை மதிக்காமல் போகக்கூடிய எத்தனையோ ஆட்களை நம்ம இன்னும் கண்ணால் பார்த்துட்டு தான் இருக்கோம். Up to the point again, Indian penal law. So so I P L உண்மையாகவே படம் நல்லா தாங்க இருக்குது. நீங்கள் போய் பாருங்கள். ஏன்னா அவங்கவுங்க கண்ணோட்டத்துக்கு ஒவ்வொரு மாதிரி நமக்கு வந்து தெரியும். பட் என்னோட கண்ணோட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா படம் சூப்பராக இருக்குங்க. ஃபஸ்ட்டு அவர் வந்து ஒரு நாலு படம் நடித்து அதுக்கப்புறம் வந்து அப்படியெல்லாம் கிடையாது. ஃபஸ்ட் டைம் நடிக்கிறாரு, படம் நல்லா இருக்குங்க, போய் பாருங்கள். So I P L movie with moto vlogging review. So நான் பெருசாக மூவி பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ண மாட்டேன். நம்ம சேனலில் மூவியோட ரிவ்யூ எதுவும் இருக்காது. ஸோ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கோம்.
கால்ல போட்டு வாஷிங் மிஷின்ல துணிய போட்டு பிக் பாஸ் நாடக பகுதி இப்ப இப்போ கால மேல கால போட்டு வாஷிங் மிஷின்ல துணிய போட்டு பிக் பாஸ் நாடக பாக்குது இப்போ. போதா இப்போ இப்போதா நாங்க எப்போதும் படம் மட்டும் தப்பாதான், நாங்க எப்போதும் படம் மட்டும் தப்பா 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 தப்பாதான். அப்போதா இப்போ இப்போதா என்ன என்ன அப்போதா.